பாபி சிம்மா ரேஷ்மி மேனன் திருமணம் இன்று திருப்பதியில எளிமையான முறையில் நடைபெற்றது. உரிமீன் படத்துல நடித்த போது பாபி சிம்மாக்கும் ரேஷ்மி மேனனுக்கும் இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. தொடர்ந்து இருவீட்டாரோட சம்மதத்தோட கடந்த ஆண்டு இவங்களுக்கு நிச்சயதார்த்தமும் நடந்தது. இந்த நிலையில இன்று இவர்களின் திருமணம் எளிய முறையில் திருப்பதியில் நடந்தது. இரு வீட்டாரின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் இதில் கலந்து கொண்டாங்க. திரைத்துறையிலிருந்து பாபி சிம்மாவின் நெருங்கிய நண்பர்களான எல்ராட் குமார், கார்த்திக் சுப்புராஜ், கருணாகரன் மற்றும் சித்தார்த் ஆகியோர் இந்த திருமணத்துல கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினாங்க. பாபி சிம்மா ரேஷ்மி மேனன் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி வருகின்ற 24ஆம் தேதி வடபழனியில உள்ள பிரபல ஹோட்டல்ல நடைபெற போகிறது. இதுல கோலிவுட் பிரபலங்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துவாங்கன்னு என எதிர்பார்க்கப்படுகிறது.
பேசுறத பார்த்தா ஒண்ணுக்கு போயிட்டு டிஃபன்லாம் ஆர்டர் பண்ணும் போல அப்படின்னு பண்ணுகிறோம். என்ன வித்தை காட்டுற மாதிரி கைத்தட்டலாம் கேட்டு வாங்குறான். என்னால பக்கத்துல உட்காரவே முடியல. சுசீந்திரன் வந்து பேசினாரு, எல்லாரும் அமைதி ஆயிட்டாங்களா, இன்னும் அவன் பிடி மாசமா எல்லாரும் ஆஃப் ஆகிட்டான் அப்படின்றாரு. யார் பண்ணப்ப கூட்டத்துல பாம்பு பூந்தா மாதிரி ஒருத்தன் கத்திட்டு இருக்கான் இந்த கவிதையை பத்தி. யார் என்ன பேசினாலும் சரி, கவுண்டமணி சார்னால எப்பயுமே ஒரு ஸ்பெஷல் தான். ஏன்னா அவரு அந்த காலத்து அஜித் குமார் அவரு.